வீட்டில் விளக்கு வைத்த பிறகு ஒரு கடனை திருப்பி கொடுக்கலாமா அல்லது உதவி கேட்டு வருபவர்களுக்கு பணம் வழங்கலாமா என்ற கேள்வி சந்தேகம் எல்லாருக்கும். இப்போ நிறைய குடும்பத்தில் பார்த்திங்கன்னா வந்து சமுதாயத்தில் வழக்கமாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் 6 மணிக்கு மேலே விளக்கு வச்ச நேரத்தில் பிறகு யாருக்கும் பணமும் கொடுக்க மாட்டாங்க. அந்த காலத்துலேருந்து அந்த விதிமுறைகள் சில இடங்களில் கடைபிடிக்கப்பட்டு வருதுன்னு சொல்லலாம். ஆனால் இறைநீதி அடிப்படையில், ஆகம அடிப்படையில் என்ன சொல்கிறாங்கன்னா, தீபம் வீட்டில் ஏற்றின பிறகு ஏன் பணம் பொருள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, செல்வம் தங்காது, அதனால் அந்த செல்வம் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு ஒரு தவறான ஒரு மூட நம்பிக்கையான கருத்துக்கள் பரப்பப்பட்டதுனால தான், அந்த தகவல் வந்து வேகமாக பரவியதுனால தான் நிறைய பேர் வந்து 6 மணிக்கு மேலே எந்த ஒரு உதவியும் பண்ணுறது கிடையாது, பணம் பொருள் யார் கேட்டு வந்தாலும் கொடுக்கறது கிடையாது. ஆனால் சொல்லப்போனால் 6 மணிக்கு மேலே உதவி செய்கிறது வந்து புண்ணியத்தை சேர்க்குன்னு தான் இந்து மத தத்துவ அம்சங்கள் சொல்லுது. ஏன்னா விளக்கு வைத்த பிறகு, உங்கள் வீட்டில் விளக்கு வைத்த பிறகு ஒளி வெள்ளம் உங்கள் வீட்டில் பெருகிறோம். அந்த ஒளி வெள்ளம் உங்கள் வாழ்க்கையை வந்து செம்மையாக்கும். அந்த ஒளி வெள்ளம் உங்களுக்கு செம்மையாக்கும். அந்த நேரத்தில் உதவிக்கிறவர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணும்போது அந்த கிணத்தை நீங்கள் எப்படி தோண்ட தோண்ட தண்ணி வருதோ அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு உதவி பண்ணும்போது உங்களுக்கு செல்வ வளம் கூட தான் செய்யும் தவிர குறையே குறையாது. அது விளக்கு வைத்த பிறகு நீங்கள் உதவி செய்வது சால சிறந்ததுன்னு சொல்லலாம். எப்படின்னா, ஒருவேளை ஒரு உதவி வந்து அவங்களுக்கு மருத்துவமனைக்கோ இல்லை கல்விக்கோ இல்லை வேறு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அவங்களை தேடி வருவாங்க. யாருமே வந்து தன் கௌரவத்தை விட்டு மற்றவங்ககிட்ட வந்து எனக்கு பணம் தாங்க, இந்த உதவி தேவைப்படுதுன்னு எனக்கு கேட்க மாட்டாங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தவிர்க்க முடியாத காரணத்தினால சரி இவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம், நமக்கு உதவி பண்ணுவாங்களான்னு கேட்டுக்கிற நேரத்தில் தான் தெய்வமாக வந்து உதவுனீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து உதவி கேட்பாங்க. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அந்த விளக்கு வச்ச நேரமாக இருந்தால் கூட அவங்களுக்கு உதவி செய்யும்போது அந்த சிவபெருமானின், அந்த தாயார் சிவபெருமான் பார்வதி தாயாருடைய அருளும் முழுமையாக அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வந்து அந்த உதவி நீங்கள் பண்ணுறீங்க, அவங்க மனசில் எப்படி இருக்கும்னா, தெய்வமாக வந்து எனக்கு உதவி பண்ணீங்க, என்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு மருத்துவமனை செலவுக்கு நீங்கள் வந்து உதவி பண்ணீங்க, அதனால் வந்து அவங்க வந்து மருத்துவமனை சிகிச்சை பெற்று வீடு திரும்பிட்டாங்க, சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் உதவி செய்யலைன்னா அந்த நிகழ்வு நடந்திருக்காது, நான் என்ன செய்வேனே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையும், இல்லை நீங்கள் வந்து நாளைக்கு காலேஜ் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ ஃபீஸ் கொடுக்குற சூழ்நிலை இருந்துச்சு, நீங்கள் தரட்டாக கண்டிப்பாக அந்த சூழ்நிலை இருக்காது, நான் ஒரு அவமானப்பட்டோ இல்லை என் பையனுடைய நிலைமையும் மோசமாக இருக்கும், அதை நீங்கள் வந்து இக்கட்டான சூழ்நிலை உதவி பண்ணீங்க, நீ தெய்வமாக வந்து உதவி பண்ணீங்க, உங்களை கடவுள் நல்லா வச்சுருப்பார் அப்படின்னு ஒரு வாழ்த்தை வந்து நம்ம பெற முடியும். சிவனின் பரிபூர்ணமான அருளையும் பார்வதி தேவியின் பரிபூர்ண அருளையும் இதன் மூலம் தான் வந்து பெற முடியும். அதனால் வந்து ஒரு நல்ல உதவி வந்து இக்கட்டான சூழ்நிலை வரும்போது விளக்கு வைத்த பிறகு அவங்க உதவி கேட்டாலும் கண்டிப்பாக பண்ணுங்கள். அது சிவ அருளை பற்றி தரும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக உங்கள் செல்வ வளம் வந்து கண்டிப்பாக குறையாது. விளக்கு வச்ச பிறகு செல்வத்தை கொடுத்தால் செல்வத்தை இழந்து விடும் என்று கண்டிப்பாக நினைக்க வேண்டாம். நம்பிக்கையோடு இருங்க. செல்வம் 2 மடங்கு 3 மடங்கு ஏற்றி கொடுப்பதுதான் சிவபெருமான். அன்னையோட அருளும் முழுமையாக கிடைக்கும். அதனால் இந்த தவறான ஒரு விஷயத்தை விட்டுட்டு உதவி செய்வதை வழக்கமாக கொள்ளுங்கள். இதுதான் சிவபெருமான் வந்து தீப ஒளியில் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். தொடர்ந்து நம்ம ஆன்மீக செய்திகளை பேசுவோம். நான் உங்கள் Tenkasikaran.